சுந்தரி, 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 என்ன சுந்தரி பண்ற? கொஞ்சம் தண்ணி மொண்டு வா. இவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், உள்ள அப்படி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கா? சுந்தரி, ரொம்ப பசிக்குது, சோத்த போடு. நாலு உருண்டை அள்ளி லவக்கு லவக்குன்னு வாயில போட்டாதான் தெம்பா இருக்கும். யோ, நீ என்ன யானை குட்டியா சோத்து உருண்டை எடுத்து உன் வாய்க்குள்ள போடுறதுக்கே? சாப்பாடுன்னு ஆக்கல, ஆக்கணும், பொறுமையா இரு. சோறு ஆக்கிறது கூட உனக்கு என்ன வேலை? யோ, புதுசா செல்லு வாங்கியிருக்கோம்ல, செல்லுல கத்துக்கிட்டு இருக்கியா? ஏன் சுந்தரி, கணக்கே போல, எப்ப செல்லு வாங்கிங்க? யோ, செகண்ட்ஸ்ல வாங்கியிருக்கோம், யாரும் கேட்டா புது செல்லுன்னு சொல்லு. ஏன்னா குடும்ப கௌரவம் குறைஞ்சிரும்ல. சுந்தரி, திங்கிறது பழைய சோறு, தொட்டுக்க உனக்கு பாதாம் சட்னியா? இருக்கிறத வச்சு பழகிக்க சுந்தரி வாழை. யோ, அதெல்லாம் எங்களுக்கு வாழையும் தெரியும் தென்னையும் தெரியும். நீ போய் உன் வேலையை பாரு போ. சரி, சாப்பாடை செய்ய சாப்பிடணும், பசிக்குது எனக்கு ரொம்ப. வெளியே போய் உட்காரு, கூப்பிடுவேன் போ. ஓட்டக்கார மாதிரி ஆயிப்போச்சு. சுந்தரி, சோத்துக்கு ரொம்ப கெஞ்ச விடுறானியா? செல்லு வாங்கின சந்தோஷத்துல இருக்கேன், ஒழுங்கா ஓடி போயிரு, கைய காலை உடைச்சு போடுவேன். ஓட்ட செல்லுக்கு ஓவர் பில்டப்பு. இந்த பொம்பளையில எப்படித்தான் போல. சரி, கொஞ்ச நேரம் தூங்குவோம். என்ன செஞ்சாலும் வைக்க முடியலையே. எதிர்த்த வீட்டுக்காரர் ஈஸியா வச்சு காமிச்சா நமக்கு ஒண்ணும் விளங்க மாட்டேங்குதே. சிந்தி, சோறு ஆக்கிட்டியா? சரி, சத்து போடு சத்து போடு. யோ, இல்லையா, சோறு நான் ஆக்கல. யோ, நானே காலையில இருந்து வால்பேப்பர் மாத்தலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், ஒன்னும் மாத்தவே முடியல. ஏத்த வீட்டுக்காரையெல்லாம் டக்குன்னு வச்சு காமிச்சா என்னால முடியலன்னு இருக்கேன், நீ வேற சோறு சோறுன்ட்டு கிடக்குற. நான் இங்க வவுறு பசிக்குதுன்னு துடிச்சிட்டு கிடக்குறேன், உனக்கு வால் பேப்பர் வைக்கிறதா ரொம்ப முக்கியமா? நியூஸ் பேப்பரே ஒழுங்கா உனக்கு படிக்க தெரியாது, உனக்கு வால் பேப்பர் இருக்கேனா? யோ, வாய் ரொம்ப நீளுது. நான் போய் கடையில போய் சாப்பிட போறேன், போ. நீ இந்த போனையை நோண்டிக்கிட்டு இரு. போயா போ. இத காலையிலே செஞ்சிருக்க வேண்டியதானே, அப்படியே நைட்டுக்கு சேர்த்து சாப்பிட்டு வந்துரு. உங்க ஏன் திருத்தவே முடியாது. ச்சே! என்ன இந்த வால்பேப்பரை வைக்கவே முடியல. 5 நாள் ஆனாலும் சரி நான் தான் வைப்பேன், யார்கிட்டையும் கொடுக்க மாட்டேனா? சுந்தரி, என் பனியன் எங்க வச்சுட்டா? யோ, துவைக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்ல, செல்ல வேலையா இருக்கேன், அப்புறமேல் வா. பெரிய ஐடில வேலை பார்க்குற ஆபீசர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, வேலையா இருக்கேன்னு. 30 ரூபாய சில்லறை மாத்தி கொடுத்தா உனக்கு என்ன தெரியாது, நீ செல்ல வச்சுக்கிட்டு ஓவரா பண்றியா? யோ சுப்பு, மரியாதையா ஓடி போயிரு.
கட்டில புருஷனை பேர் சொல்லி கூப்பிடுற? ஆ, செல்லு வாங்கிட்டேன்ல, மாடர்ன் கேர்ள் ஆயிட்டேன். அதானே, முன்ன பின்ன செல்லு வாங்கியிருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஷார்ட்ஸ்ல பாரியா, புருஷனை என்னென்ன சொல்லி கூப்பிடுறாங்க தெரியுமா? டேய் எருமை, கழுத, பன்னி, நாயே. நான் அப்படி இல்லாம உன்னை கூப்பிடுறேன், பேர் சொல்லி தான் நான் கூப்பிட்டேன். செல்லு வாங்கினதுக்கு அப்புறம் மாடர்ன் கேர்ள் ஆனாலும் நான் தமிழ்நாட்டு கல்ச்சரை மதிக்கிறவ. 3000 ரூபாய்க்கு ஓட்ட செல்லை வாங்கிட்டு ஒபாமாவோட தங்கச்சி மாதிரி பேசாத. நீ ரொம்ப பேசிட்ட, அழுக்கு பனியனோட சுத்து போ. உன்னால திருத்தவே முடியாது சுந்தரி. முதலாச்சும் எந்திரிச்சு நின்னு பேசுவ, இப்ப என்னடானா உட்காந்துக்கிட்டே பதில் சொல்ற. ஏன் சுந்தரி? யோ, நீ ஏன் நினைச்சுக்கிட்டு இருக்க? என்னைக்கு நான் உனக்கு மரியாதை கொடுத்துருக்கேன்? போயா. ச்சே, நம்மளே பேசி நம்மளே அவமானப்படுற மாதிரி இருக்கு. வா சுப்பு, என்ன மூஞ்சியெல்லாம் ஒரே வாட்டமா இருக்கு? அதை ஏன் கடைக்கார கேக்குற? கடைக்காரே, ஒரு பழைய செல்ல எங்க வீட்டுல வாங்கிட்டு என் பொண்டாட்டி பண்ற பகுமானம் என்னால தாங்க முடியல. சோறு கூட ஆக்க மாட்டேங்கிற கடைக்காரே, எப்ப பார்த்தாலும் அந்த செல்லையே தான் நோண்டிக்கிட்டு இருக்கா. சுப்பு, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? இதை சரி பண்றதுக்கு நான் உனக்கு ஒரு வழி சொல்றேன். கடைக்காரே, கடவுள் மாதிரி எனக்கு வழிகாட்ட வந்திருக்க. சரி சொல்லு. சுப்பு, நீ கடை வாங்கிட்டு வாங்கிட்ட பூரா அந்த நம்பரை கொடுத்துரு. அப்புறம் பாரு, உன் பொண்டாட்டியே அந்த செல்லு வேண்டான்னு கொடுத்துருவா. ஆமா கடைக்காரே, இந்த யோசனை எனக்கு தோணலையே. சரி, நான் போயிட்டு வரேன். சுப்பு, ஒரு நிமிஷம் நில்லு. முதல்ல எனக்கு அந்த நம்பரை கொடுத்துட்டு போ. டீ குடிக்கிறா, காசே தர மாட்டீரா. சரி, முதல் போனே நீயே பண்ணு. நம்பர் எழுதிக்க. இன்னும் இந்த செல்லை வச்சுட்டு உட்காந்துட்டாளா? இருக்காளா இல்ல சிலையாக்கலே ஆயிட்டாளா? அம்மா வாடா செல்லமே, உன்னைய தான்டா நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரீல்ஸ் பண்ணலாம்டா. அம்மாவை பாசமா கட்டி பிடிச்சி நீ முத்தம் கொடுப்பியா? பின்னாடி பாட்டு போடுவோம், நம்ம ட்ரெண்ட் ஆகுறோம். அம்மா, நான் மயம் பாசத்தை காட்டுறேன், எனக்கு 5 ரூபா போடுமா? 10 ரூபா தரேன்டா, வா. யோ, நீ சும்மா தானே இருக்கா? நாங்க பண்றது வீடியோடியா, வாயா. அப்பா, சும்மா தானே இருக்கா, எடு. ஒரு அவதாரமே தாங்க முடியாது, இதுல ரெண்டாவது அவதாரம் வேற வந்துருச்சு. கொண்டா எடுக்கிறேன். யோ, ஒழுங்கா ஆடாம அசையாம நின்னேடு. இல்ல ராத்திரிக்கு சோறு போட மாட்டேன். சோத்துல கை வைக்கிறதே எங்களுக்கு வேலையா போச்சு. எடுக்கிறேன், நில்லுங்க. அம்மா, நான் வந்துட்டேம்மா. ஐயோ செல்லம், வந்துட்டியா? உன்னைய பிரிஞ்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் செல்லம். அம்மா, நானும் உன்னை பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டேம்மா. அம்மா, இந்த உலகத்திலே தாய் பாசம் ரொம்ப சிறந்தது செல்லம். தாய் பாசத்துக்கு முன்னாடி எதுவுமே நிக்காது செல்லம்.
ஏன் தந்தை இல்லைன்னா தெருவுல திரியிறாங்க இந்த சினிமாக்காரங்க. தாய்ப்பாசம் தாய்ப்பாசம்னு சொல்லி கெடுத்து குட்டிச்சோரா ஆக்கி வச்சிருக்காங்க. ஆம்பளையில 5 பைசாக்கு மதிக்க மாட்டேங்கிறாங்க இந்த பிள்ளைய. யோ, நீ எடுத்தது போதும், கொண்டா. இந்த வீடியோக்கு பாட்டு போட்டு ஷார்ட்ஸ்ல போட்டு நாங்க ஃபேமஸ் ஆயிக்குவோம். இந்தாங்க, என்னால நீங்க பண்றதை கண் கொண்டு பார்க்க முடியல. நீங்களே வீடியோ எடுத்துக்கோங்க. அம்மா, அப்பா பொண்ணா போயிட்டு போகுது. அம்மா, நீ அக்கா, நான் தம்பி, நம்ம அக்கா தம்பி ஷார்ட்ஸ் எடுக்கலாம் மாமா. சூப்பர் லட்சம். யார் இது போன் பண்ணிக்கிட்டு இருக்கா? ஹலோ, யாரு? ஹலோ, சுப்பு வீடாங்க? இல்ல, சுப்பு டீ கடைக்கு பாக்கி தரணும், அதான் கேட்டான் போன் பண்ணேன். அவர் வீட்டில் இல்லைங்க. யாரு? புது நம்பரா இருக்கு. ஹலோ, யாரு? சூப்பர் இருக்கானா? அவர் இல்லைங்க, வெளியே போயிருக்காரு. 500 ரூபா கடன் தரணும், வாங்கி 2 மாசம் ஆக போகுது, இன்னும் தரல. வந்தா சொல்லுங்க. என்ன கடன்காரங்கெல்லாம் நம்ம செல்லுக்கு போன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஐயய்ய, யாருன்னு தெரியலையே. ஹலோ ஹலோ, யார் சுப்புவா? அவர் இல்லைங்க. என்னம்மா, 1000 ரூபா வாங்கிட்டு 4 மாசம் ஆச்சு, இன்னும் தரல. அவன் வந்தானா சொல்லுங்கம்மா. இந்த ஆள் இந்த நம்பரை கொடுத்து வச்சிருக்கும் போல. கடன்காரங்க பூரா இந்த நம்பருக்கு கூப்பிடுறாங்க. செல்லே நமக்கு வேணாம். டேய், இந்த செல்ல நம்ம வாங்கினோம்ல, அந்த அக்காட்டையை கொண்டு போய் கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு வா. ஏன்? டேய், சொல்றத செய்டா, கொண்டு போய் கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வா போ. சரிம்மா, அப்ப எனக்கு 20 ரூபா கொடுக்கணும். சரி சரி, நீ 20 ரூபா எடுத்துக்கிட்டு கொண்டு வா, செல்ல எடுத்துட்டு போ. சுந்தரி, போன் போடு சுந்தரி, ஒரு போன் பண்ணிட்டு தரேன். யோ, போன்லாம் இல்ல. என்னது போன்லாம் இல்லையா? எல்லாத்துலயும் நான் அந்த நம்பர் தான் கொடுத்து வச்சிருக்கேன், போன் இல்லைங்க, கொண்டா. யோ, உன்னாலதான் என் போனையை கொடுத்துட்டேன். இருக்க கடன்காரங்களுக்கெல்லாம் இந்த நம்பர் கொடுத்து வச்சிருக்கா, எல்லாம் இந்த நம்பர் தான் போன் பண்றாங்க. மரியாதையா போயிரு, போனு ஈன்னு தெரிந்த கை காலெல்லாம் முறிச்சு போட்டுருவேன். போயாமதா. என்ன சுந்தரி? யோ, போயாமதா. பாருங்க மக்களே, ஒரு போன் வாங்க முடியல, கடைங்காரங்க எல்லாம் வருஷம் கட்டிக்கிட்டு போன் பண்றாங்க. அதனால போன் வாங்கினா மொத புதுசுன்ற நம்பர் கொடுக்காதீங்க. கடைங்காரங்கள்ட்ட நம்ம நம்பரை கொடுத்து வச்சிருவாங்க, அவங்க நம்மளை பிடிச்சி கேட்பாங்க. சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய் மக்களே, நாளைக்கு இன்னொரு கதையோட வரேன்.